அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற அந்த ஜோடத்தின் மூலமாக நாம் இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு எளிமையாக ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இந்த ஜோட முறை வந்து இலகுவாக பயன்படும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர் படித்து முடிச்சிட்டாரு இன்ஜினியரிங் காலேஜ், சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. தனக்கு கீழே ஒரு அஞ்சு பேரை வேலைக்கு வச்சு தொழில் முறையாக பார்க்குறாங்க வேலை, சரிங்களா? எலக்ட்ரீஷியன் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்து பிஇ முடித்தவர். திடீர்னு அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருது. எப்படின்னா, வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டு வேலை பார்ப்பது அது சம்மந்தமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. ஒரு தெரிஞ்ச நண்பர் சொல்கிறாங்க. அப்புறம் அவருடைய எண்ணங்கள் எப்படி போகுதுன்னா, நம்ம படித்து முடிச்சிட்டோம், உள்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், வெளிநாட்டு வேலையும் கிடைக்கிது, வெளிநாட்டில் படிக்கிறதுக்கு ஒரு கல்லூரியில் கேட்டோம்னா சரிங்கிறாங்க, நம்ம வந்து போகவா வேண்டாமா அப்படிங்கிற இரு எண்ணங்களும் அவருக்கு இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய அட்சலக்கண பத்ததியோட முறையில் நம்மகிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும் பொழுது அவங்களுடைய ஜாதக நிலைகள் வந்து வெளிநாட்டில் படிச்சுக்கிட்டே வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. அது எப்படி நம்மளுக்கு உணரப்பட்டோம் அப்படின்னு ஜாதகத்தில் பார்ப்போம், சரிங்களா? இவருடைய இன்றைய வயது அப்படிங்கிறது வந்து இருபத்தஞ்சி வயசாகுது. பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மகரம். மகரத்தில் பிறந்தாலே ஜென்ம லக்னத்தை மகரமாக கொண்டுட்டாலே அவங்களுடைய எண்ணங்கள் சிலலாம் பார்த்தீங்கன்னா தொழில் வேலை தொழில் வேலை அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களாகவே அதீதமாக உணரப்படும், சரிங்களா? இன்றைய வயதின் லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய மேசமாக போகுது. இந்த மேசத்தின் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் லக்னத்திலே இருக்கிறார், சரிங்களா? அது போக இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்புக்கும் இரண்டாம் இடம் அப்படிங்கிற வருமானத்திற்கு உரியவர் யாருன்னா சுக்கிரன். அவர் எங்க இருக்கிறார்னா இந்த இரண்டுக்கு பதினொன்றாம் வீட்லையும் இந்த ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் வீட்லையும் இருக்கிறார். எப்படி? இரண்டுக்கு பதினொன்று, ஏஎல்பிக்கு பன்னெண்டு. இந்த இரண்டாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல சூரியன் இருக்கிறார். இந்த இரண்டாம் வீட்டிற்கு, சரிங்களா, எட்டாம் வீடு அப்படிங்கிற இடத்துல சந்திரன். இந்த அட்சலக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கார். இந்த சந்திரன் யாரு அப்படின்னா நான்காம் ஆதிபத்தியம் பெற்றவர். சூரியன் யாருன்னா ஐந்தாம் ஆதிபத்தியம் பெற்றவர், சரிங்களா? அப்புறம் இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது அடுத்தடுத்து வருகின்ற இயக்கங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேலை, படிப்பு, இந்த ஸ்தானங்கள் எல்லாமே நல்லா இருக்குது. வெளிநாடு சம்பந்தமான தொடர்பு கிடைக்குது. போதா குறைக்கு இப்போ பத்தாம் இடத்துல கேது பகவான் வீட்டு இருப்பதனாலையும் இப்போ இயங்குகிற நட்சத்திர புள்ளி அசுபதி ரெண்டு கேது அப்படிங்கிறனாலையும் ஜாதோடைய எண்ணங்கள், செயல்கள், தொழில், வேலை அப்படிங்கிற பற்றி இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது இந்த அசுபதி முடிஞ்சிட்டு பரணின்னு ஆரம்பிக்கும் பொழுது இந்த சுக்கிர பகவான் இரண்டு ஏழுக்கு ஆதிபத்தியம் பெற்றவராகி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு.
இரண்டாம் அதிபதி பன்னிரெண்டில் சொன்னோமா. அப்புறம் அந்த படிப்புங்கிறது மேற்கொண்டு வெளியில் இருக்கணும்னு இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது வெளிநாட்டில் இருக்கணும்னு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க வெளிநாட்டுக்கு போங்க, படிங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான மூன்றாம் பாகத்துக்குரியவர் யார் அப்படின்னா நம்மளுடைய புதன். இந்த மூன்றுக்கு பத்து அப்படிங்கிற இடத்துல இங்கேருந்து இப்படி ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணோம்னா இது பத்தாயிடும். அப்படின்னா பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான அழுத்தங்கள் இருக்குது. ஆனால் நான்காம் இடத்துல ராகு இருப்பதனாலையும் இவர் வந்து கிடைப்பதற்கான தன்மைகள் வந்து இலகுவாக வந்துடும். எப்படி உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் விசா சம்மந்தமான விஷயங்கள், இன்னொன்று லக்னத்தில் செவ்வாய் லக்னாதிபதி இருக்கிறனாலையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து தடைகள் எதுவும் கிடையாது. இலகுவாக பாஸ்போர்ட் விசா எடுத்து நம்மளால் போக முடியும் அப்படின்னு வந்து சொல்லுது. அப்புறம் ஜாதகம் வந்து என்ன சொல்லுது? இப்போ தற்சமயம் கேதுவோட நட்சத்திரம் போகிறனாலையும் கேது பகவான் பத்தில் இருக்கிறனாலையும் ஜாதகர் வந்து வேலை வேலைன்னு போய்கிட்டு இருக்காரு. படிப்பு ஸ்தானமும் நல்லா இருக்குது அப்படிங்கிறனாலையும் படிக்கலாம் அப்படிங்கிற அந்த படிப்பு வந்து இவருடைய முன்னேற்றத்திற்கு பயன்படக்கூடிய படிப்பாகவும் வெளிநாட்டில் போய் படிக்கிற படிப்பாகவும் ஜாதகம் சுட்டி காமிக்கிறனாலையும் சரிங்களா, நம்மளுக்கு வந்து இவங்க வந்து வெளிநாட்டில் போய் படிக்கலாம், படிச்சுக்கிட்டே வேலை பார்க்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நேற்று திடீர்னு ஒரு நண்பர் வந்து நமக்கு ஃபோன் பண்ணி ஒரு விவரம் கேட்டாங்க. சரிங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சார் ஒரு பெண் ஜாதகம் நமக்கு வந்தது. சரிங்களா? என்னன்னு தெரியல, அந்த பெண்ணோட நம்மளுடைய ஜாதகத்தை பார்த்ததுல வந்து இந்த பெண்ணையே நம்ம திருமணம் முடிச்சுக்கிட்டா என்னங்கிற எண்ணம் எனக்கு அதீதமாக வருது, அது ஏன் அப்படின்னு ஃபோனில் கேட்டாங்க. சரிங்களா? அப்படி கேட்கும் பொழுது சரிங்களா, அவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மேசமாக தான் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அவங்களுடைய ஏஎல்பியும் பார்த்தீங்கன்னா மேசம்தான் போகுது. ஐந்தாம் அதிபதி யாருன்னா நம்மளுடைய சூரிய பகவான் அவங்க ஜாதகத்தில். சரிங்களா? அதாவது மேச ஏஎல்பி ஐந்தாம் அதிபதி சூரியன், அவர் வந்து ஐந்தாம் வீட்டிலே போய்கிட்டு இருக்கிறாரு. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அட்சய நட்சத்திர புள்ளி வந்து அசுபதி நாலு யாருக்கு? அந்த ஜாதகருக்கு. நேற்று கோச்சார சூரியன் நேற்று மத்தியானம் வரைக்கும் மகம் நாலு அப்படிங்கிற நட்சத்திர சாரத்தில் போய்கிட்டு இருந்தார். யாரு? சூரிய பகவான். அப்படி போகிறனால இவருடைய எண்ணங்கள் கடந்த ஒரு மூன்று நாளாகவே பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் அன்பு செலுத்தன்னு இருக்கும். ஒரு விலங்கை பார்த்தாலும் அன்பு செலுத்துவார், ஒரு மனிதனை பார்த்தாலும் அன்பு செலுத்துவார். தன்னுடைய குலதெய்வத்தை பற்றியும் தாத்தா பாட்டிகளை பற்றியும் ஷேர் மார்க்கெட்டை பற்றியும் எண்ணங்கள் வந்து அதீதம் ஓடுங்கிற பிராப்தம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மேட்ரிமோனிலேருந்து ஒரு ஜாதகம் வரும்பொழுது அந்த பொண்ணோட ஃபோட்டோவை பார்க்கும், அந்த ஜாதகத்தை பார்க்கும், இந்த பொண்ணையே நம்ம திருமணம் முடிச்சுட்டா என்ன, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதே அப்படிங்கிறனால அவங்களோட எண்ணங்கள் அப்படி அதீதமாக ஒரு மூன்று நாள் மட்டும் செயல்பட்டுருக்கு.
நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு மூணு நாள் மட்டும். நேற்று இன்றைக்கி கேட்டால் இல்லைன்றவாங்க. அந்த பொண்ணை காமிச்சு வேணுமானா இல்லை வேணாம் பார்ப்போம் அப்படிம்பாங்க. காரணம்னா கோச்சார கிரக இயக்கங்கள் மனிதனை பின்னாடி அப்படி தள்ளிக்கிட்டே போகும். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப மேச ஏஎல்பி அசுபதி நான்காம் பாதத்தில் இப்போ நட்சத்திர புள்ளி போய்கிட்டு இருக்கு. கோச்சார சூரியன் ஐந்தாம் இடத்துல போகிறாரு. நேற்று போய்கிட்டு இருந்தார், மகத்தில் போய்கிட்டு இருந்தார். சரிங்களா? அப்படி போகிறனால அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது, ஐந்து அப்படிங்கிற அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து போய்கிட்டு இருந்தது. இப்படி நம்ம அன்றாடம் பார்த்தீங்கன்னா கோச்சார கிரகத்தை வச்சு நல்ல பலன் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்னம்னா இந்த அட்சரகிரகத்திற்கு இப்போ வந்து இங்கே வந்துட்டாங்க. இப்போ அட் ப்ரெசன்டில் இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்க்குறப்ப இங்கே போய்கிட்டு இருந்தாங்க. சரிங்களா? ஐந்தாம் இடத்துல போய்கிட்டு இருந்தாங்க. அப்படி போகும்பொழுது இவங்களுடைய கிரக இயக்கங்கள் இரண்டாம் இடம் அப்படிங்கிற படிப்பு ஸ்தானம் அட்சரங்கத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறனால நல்லா இருக்குது, முயற்சி பண்ணுங்க அப்படின்னே. பாஸ்போர்ட் விசாலாம் கையில் இருக்கானா இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் வெளிநாட்டுக்கு மூவ் பண்ணுங்க, போயிடலாம் அப்படின்னும். ஏன்னா இப்போ இயங்குகின்ற காலங்கள் அசுபதி ரெண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு நல்ல வசந்தமான காலமாகவும் இருக்கிறனாலையும் இவங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் எதிர்பாராமல் திடீர் திடீர்னு நடக்கணும் அப்படிங்கிற தன்மை கொண்டது அப்படின்னாலையும் நம்ம வந்து விலகுவாக வெளிநாடு சென்றுடுவாங்க, அங்கே போய் படிப்பாங்க, படிச்சுக்கிட்டே ஒரு வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறனாலையும் இவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் சம்மந்தமான அழுத்தங்கள் எப்பயுமே இருக்கும் அப்படின்னு வந்து ஜாதகம் வந்து சுட்டி காமிக்கிறது. சரிங்களா? அதனால் நீங்கள் வெளிநாடு போகலாம் அப்படின்னு நம்ம வந்து அட்வைஸ் பண்ணோம். அவருடைய எண்ணமும் அப்படி தான் இருந்தது. வெளிநாடு போய் படிக்கணும், படிச்சுட்டே வேலை பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இருந்தது. அவங்க ஊர்லேருந்து போனவங்களும் நிறைய பேர் கூப்பிட்ருக்குறாங்களாம் எங்கள் இடத்துக்கு வாங்க அப்படின்னு. அதெல்லாம் அவருக்கு நம்ம சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறையை கண்டுபிடித்த இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும், இதை எப்படி மூவ் பண்ணலாம், நம்ம ஏற்கனவே ஒரு தொழில் பண்ணுறோமே, உள்ளூரில் இதையே கன்னி பண்ணலாமா, நம்ம அஞ்சு பேரை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கோமே, இதை அப்படியே கன்னி பண்ணலாமா, இல்லை வெளிநாடு போய் நம்ம வாழ்க்கை இன்னும் பெரிய அளவுக்கு முன்னேற முடியுமா, என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு கேட்கும்போது இந்த அட்சலக்கணம் பற்றிய ஜோட முறை வந்து தெளிவான ஒரு முடிவெடுக்க உதவுகின்றது அப்படின்னு தெரிவிக்கிறோம். நம்மளுடைய சேனல் அப்படி வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.